இப்போ நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, கூடலூர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டரில் ஓவேலின்ற ஒரு ஏரியா, அதில் இருக்கிற குறும்பர் காலனி அவங்க ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம்.
செட்டெல்லாம் இருக்கு. உங்க பாசையில நீங்க பேசிக்கோங்க.
வர விட மாட்டீங்க.
உள்ளுக்குள்ள விட மாட்டோம்.
உள்ளுக்குள்ள விட மாட்டீங்க.
வெளியே இருந்து பேசிட்டு அப்படி போகணும்.
ஆஹா, சரி, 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 சரி.
எல்லா சாமி, நம்ம சாமி, உங்க சாமி எல்லாம் ஒண்ணு தானே.
ஆ, கரெக்டு தான், கரெக்டு தான்.
பசங்க எல்லாம் பயந்துட்டு ஓடுறாங்க.
இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் அப்ரோச் பண்ணால் யாரும் பேசவே மாட்டேங்கிறாங்க. எல்லாம் பயந்து பயந்து போயிடுறாங்க. என்ன காரணம்? சின்ன பசங்க, படிக்கிற பசங்க, வயசு பசங்க எல்லாருமே ஓடுறாங்க.
ஓடுறாங்க பயந்துட்டு.
வணக்கம் மக்கள், welcome back to my channel Wild Man Kitchen. இப்போ நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, கூடலூர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டரில் ஓவேலின்ற ஒரு ஏரியா, அதில் இருந்து கொஞ்சம் இன்டீரியர் ஒரு இடம் தான் இது, எல்லமலைன்ற ஒரு ஏரியா. அந்த எல்லமலையில் இருக்கிற குறும்பர் காலனி அவங்க ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த தடவை போன முறை நம்ம இருளாஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த முறை வந்து குறும்பர்கள் பற்றி அவங்களோட வாழ்வியல் எப்படி இருக்குது, அவங்க இப்போ இந்த இடத்துல எப்படி வாழ்கிறாங்க, என்ன மாதிரி கால சூழ்நிலைகள்லாம் இருக்குது, இவங்களோட வாழ்வாதாரம் என்ன, பொருளாதாரம் என்ன, இதை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். உள்ள ஏரியாக்குள்ளே போவோம். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு கைட் பண்ணுறதுக்கு அண்ணன் வந்திருக்காரு. இவர் தான் இந்த ஊர் லோக்கல் ஆள். இந்த ஏரியாவில் நம்ம அண்ணன் இங்கே இவருக்கு பழக்கமானவர். அதனால் இவரை வச்சு தான் இப்போ நம்ம இந்த ஏரியாக்குள்ளே போக போகிறோம். இவர் இந்த ஊர் ஆள் தான். இவர் தான் இந்த குறும்பர் காலனியில் முக்கியமான ஒரு ஆள். இவரை வச்சு தான் இப்போ நம்ம இந்த ஏரியாக்குள்ளே போக போகிறோம். உள்ளே போய் மக்களை சந்திப்போம், வாங்க. இந்த ஊரில் அதிகமாக வந்து ஆண்கள் எல்லாம் இப்போ இந்த பகல் நேரத்தில் ஆண்கள் எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க.
வேலைக்கு போயிடுறாங்க.
கொஞ்சம் பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் அப்ரோச் பண்ணால் யாரும் பேசவே மாட்டேங்கிறாங்க. எல்லாம் பயந்து பயந்து போயிடுறாங்க. என்ன காரணம்னு தெரியல. இங்கே காலையில் பெரும்பாலும் ஆண்கள் எல்லாம் ஏதாவது பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன தோட்ட வேலைகளுக்கு, காடு வேலைகளுக்குன்னு அப்படி இப்படி தனித்தனியாக தனித்தனியாக போயிடுறாங்க. போய் பேசுறதுக்கு நம்ம போனாவே ஒன்றும் பேச மாட்டேங்கிறாங்க, மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க, இல்லை வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அப்படி தான் இங்கே இருக்கவங்க எல்லாருமே இருக்காங்க. மறுபடியும் நண்பர் தான் உள்ள முன்னாடி போகிறாரு. இங்கே ஒருத்தர் இருக்காங்க, அவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் சுற்றிட்டோம்.
இல்லம்மா, அது இன்னும் கொத்துட்ட. இல்ல, பால் மணி நேம் அங்கே. பால் மணி நேம் கண்டே.
பேசலாமா? அவர் அதுக்காக கூப்பிட்டு வரல, நான் உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன்.
அது கோயம்புத்தூர் இங்க.
சரி, பரவாயில்ல, கோவமா தான் இருக்கீங்க. நான் வந்து உங்க மக்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன். அவரு கூட்டிட்டுலாம் வரல, உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்.
மேல இருக்கு அவங்க பொம்பளைங்க, அங்க போய் போங்க.
சரி சரி சரி, ஓகே.
பாருங்க, இப்போ அதுதான் நம்ம ஆளுங்க.
இதுதான் அவங்களோட பாரம்பரியமாக சேலை கட்டும் முறை. ஆனால் இவங்களை எந்திரிக்க சொல்லி பார்த்தா கூட இவங்க எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்படி தான் எடுக்க முடியுது. இந்த இடம் வந்து இவங்க சாமி அழைக்கிற இடம் அப்படின்றாங்க. மற்ற நேரங்களில் சும்மா இந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து சாமி திருவிழா நேரங்களில் வந்து இந்த இடத்துல வந்து இவங்களோட குலதெய்வ சாமி காளியை வந்து அழைச்சாங்கன்னா இந்த இடத்துல சாமி வந்துடும்னு இவங்க சொல்கிறாங்க. அதை பற்றி இந்த ஊர்க்காரங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசி பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
இல்ல, நான் பொதுவா நான் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இந்தாங்க, இது கையில் வச்சுக்கோங்க.
எதுக்கு?
இது கையில் வச்சுங்க, ஒன்றும் கிடையாது, கையில் வச்சுங்க. ஆ சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்க. இப்படி வச்சுங்க, இப்படி வச்சுங்க, இப்படி பக்கத்தில் வச்சுட்டு பேசுங்க, அவ்வளோதான்.
எதுக்குன்னு தெரியும்.
ஒன்றும் இல்லை, பேசுங்க, தைரியமாக பேசுங்க. ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
மாட்டுக்கறி, இந்த போத்துக்கறி எல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோம். நாங்க ஆடு கோழி அவ்வளவுதான் சாப்பிடுவோம்.
ம் ம் ம்
அவ்வளவுதான். அதுக்கு தான் இந்த காக்கமாருங்க எல்லாம் வந்துச்சுன்னா மாட்டுக்கறி எல்லாம் சாப்பிடுறாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்துச்சுன்னா கோயிலுக்கு ஏத்த மாட்டோம்.
உள்ளுக்குள்ள வர விட மாட்டீங்க.
உள்ளுக்குள்ள விட மாட்டோம்.
உள்ளுக்குள்ள விட மாட்டீங்க.
வெளியே இருந்து பேசிட்டு அப்படி போகணும்.
ஆஹா, சரி சரி. அப்படி வைங்க, நீங்க வைங்க, கையில் வைங்க, கையில் வைங்க, நான் சொல்றேன். இதுல வந்து காளி கோயில்ன்றீங்க, காளி கோயில் தானே இது உங்களுக்கு?
எங்களுக்கு எங்க சாமி எல்லாம் காட்டுல தான் இருப்பா.
ஓகே.
உங்க சாமி எங்க சாமி எல்லாம் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான், ஒண்ணுதான், ஒண்ணுதான். சாமினாவே எல்லாம் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான்.
ஒண்ணுதான். நாமளா அவங்கவுங்க தனித்தனியா பிரிச்சுக்கிறது தான், மற்றபடி சாமினாவே கடவுள்னாவே ஒண்ணுதான்.
இல்ல, உங்க சாமி எங்க சாமி ஒண்ணுதான். ஆனா பிரிக்க மாட்டோம். ஆனா இந்த பக்கத்துல இருக்குல்ல, இந்த ரோட்டுக்கு கீழே அந்த சாமி எங்க சாமிக்கு எல்லாம்.
என்ன சாமி சொல்றாங்க? முஸ்லீம் சொல்றீங்களா? சரி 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 சரிங்க. ஆ.
அது வேற, இந்த என்னது அதெல்லாம் வேற.
கிறிஸ்டினா? சரி சரி சரி. இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கிற விவசாயம்லாம் என்ன, தொழில் என்ன, உங்களோட வருமானம் என்ன இருக்கு?
அப்புறம் நாங்க என்ன வேலை செய்யறதுன்னா, எங்காச்சும் இந்த சப்பு வந்துச்சுன்னா கூப்பிடுவாங்க. சப்பு வந்து கூப்பிட்டுச்சுன்னா அந்த அங்கே தான் நாங்கள் போவோம். அதுல இருந்து வீட்டில் தான் இருக்கிறோம். இப்போ மழை காலத்துக்கு தானே வேலை இருக்கும், அதனால மழை காலத்துக்கு தான் வேலைக்கு போவோம். அப்போ அதுல இருந்து இந்த மாதிரி பறிச்சு இருக்கிற இடத்துல போயிட்டு இந்த மாதிரி குறுமிளகு இதெல்லாம் கொண்டாந்து பொறுக்கிட்டு வந்து சரி பண்ணி அதை கொடுத்துட்டு தான் நாங்கள் என் காலத்தை ஓட்டிக்கிட்டு போகிறது.
இப்போ மெயினாக வந்து இப்போ குறும்பலருக்கு இப்போ போயிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா.
அது இல்லாமல் வேற என்ன வேலைக்கெல்லாம் போவீங்க?
வேற இந்த சில்லற வேலைக்கெல்லாம் கூப்பிட்டா போவோம். அவ்வளோதான்.
ஆஹா, வயக்காடு வேலைகளுக்கு அந்த மாதிரி போகிறது தான்.
கிழங்கு நோண்டுற வேலை, பாடவள்ளி, பின்ன திங்கிற கிழங்கு, நோட்டு கிழங்கு, அதெல்லாம் நாங்கள் போய் கொண்டாந்து சாப்பிடுவோம்.
ஆஹா. இப்போ காலையில் சாப்பிட்டீங்களா?
காலையில் சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
சோறு.
மதியத்துக்கு?
மதியானத்துக்கு சோறு இருக்கு.
குழம்பு என்ன குழம்பு வச்சீங்க?
குழம்பு இந்த பப்பளக்காய்.
என்ன காய்?
பப்பளக்காய் இது இங்கே.
பப்பாளி காய், பப்பாளி காய். ஆஹா, சரி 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 சரி. வேற இங்கே நீங்கள் வேட்டைக்கு அதெல்லாம் போகிறது இல்லையா? அது பண்டைய காலத்தில்.
பண்ட காலத்தில் இருந்த இது எல்லாம் இப்போ இல்லை இந்த காலத்தில்.
அப்போ இருந்துச்சு, இப்போ இல்லை.
அந்த காலத்தில் போயிட்டு வேட்டையாட போவோம், எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி போக முடியுமா? ஃபாரஸ்ட்காரங்க நம்மளை பிடிச்சி உள்ள தள்ளிடுவாங்க. காலத்துல சாப்பிட்ற மாதிரி இந்த காலத்துல சாப்பிட முடியுமா? ஃபாரஸ்ட்காரர் வந்து நம்மளை உள்ள தள்ளி, அது எதுக்கு நம்ம அந்த வம்பு எதுக்கு? அந்த வம்பெல்லாம் வேண்டாம். பேசாம கோழி வாங்கி, காசு கொடுத்து கோழி வாங்கி சாப்பிட்றது தான் நம்மளுக்கு நல்லது. இல்லைன்னா அந்த அதையெல்லாம் எடுத்துட்டு போனா, அங்கெல்லாம் வேட்டையாடுறதுக்கு போனா நம்மள ஃபாரஸ்ட்கார வேட்டையாடிடுவா.
<laughs>
நீங்க கோழி வளர்க்குதா?
கோழி எல்லாம் நாங்க வளர்ப்போம்.
சரி சரி சரி.
கோழி இருக்கு, எல்லாம் இருக்கு.
வேட்டைக்கு போனால் ஃபாரஸ்ட்டுக்காரன் உங்களை வேட்டையாடிடுவான்.
ஆமா.
சரி.
அதுல போயிட்டு அதனால பேசினாலும் பணம் தான் கட்டணும். ஆனா எங்களுக்கு பணம் இல்லையா கட்டுறதுக்கு, என்ன பண்றது?
சரி, இப்போ இங்க இருக்கிற உங்க வீடுங்களுக்குலாம் வந்து பட்டா கொடுத்துட்டாங்களா?
இல்ல, பட்டா கொடுக்கல.
பட்டா கொடுக்கல. இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சு இருந்துக்கலாம்.
ஆமா.
சரி.
நாங்க எங்க தாத்தா காலத்துல இருந்து இதே ஊர்ல தான் நாங்க வளர்ந்து பிறந்து இருந்தது. பாரு, எங்க தாத்தா போட்ட பெலா மரம் அது ஒண்ணு தான் சாட்சி, ஒண்ணு காஞ்சி போயிடுச்சு. எங்க தாத்தா போட்டு வருஷ காலம் இங்கே தான் நாங்க இருக்கோம்.
உங்க தாத்தா வச்சது அந்த பலாமரமா?
அது எங்க தாத்தா காலத்துல, தாத்தா ஒரு தாத்தா காலத்துல இருக்கிற பலா மரம்.
எத்தனை வருஷம் இருக்கு அதுக்கு அந்த பலாமரத்துக்கு?
அது எத்தனை வருஷம் ஆச்சோ எனக்கே தெரியாது.
உங்க தாத்தா சொல்லி உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியே அந்த மரம் இருந்துச்சு.
ஆமா. எங்க தாத்தா போட்டு ஒரே பலா மரம், ரெண்டு பலா மரம் இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. எல்லாம் வெட்டிட்டாங்க. வெட்டிட்டு இது ரெண்டு மட்டும் தான் சாட்சி எங்களுக்கு. அதுல இருந்து நாங்க இது இங்கே தான் நாங்க இருக்கிறோம்.
இருக்கிற. சரி, நன்றி.
இது கேத்தியோட பேரனா?
ஏது? கேத்தி வீடு பேரன் தான்.
பையன் வீட்டு பொண்ணா இல்ல மக வீட்டு பொண்ணா?
மகள் வீட்டு பொண்ணு.
Hello. Hello.
ஆமா, ஒரு சந்தேகம், ஏன் உங்க ஊர்ல யாரும் சரியா பேச மாட்டேங்கிறாங்க?
அவங்க வந்துட்டு பயந்துட்டு அப்படி பேசாம இருக்கிறாங்க. அதனால தான்.
ஏன் இப்போ எங்களை கண்டா என்ன பயம்?
என்னன்னு தெரியல சார்.
நாங்கள் உங்களை மாதிரி தானே இருக்கோம்.
ஆமா.
ஆ?
ஆ.
ஏன்?
ஏய், வர வர பசங்கெல்லாம் பயந்துட்டு ஓடுறாங்க.
ஸ்கூல் சின்ன பசங்க, படிக்கிற பசங்க, வயசு பசங்க எல்லாருமே ஓடுறாங்க.
ஓடுறாங்க. பயந்துட்டு.
வயசானம்மா இப்போ பேசணும்னா அவங்க பேசவே மாட்டேன்னு துரத்தி விட்டாங்க.
ஆமா.
ஏன், என்ன காரணம்? இதுக்கு முன்னாடி ஏதாவது வெளியாள் வந்து ஏதாவது பிரச்சனை எதுவும் ஆச்சா?
இல்ல இல்ல, அப்படி ஒன்றும் இல்லை.
அப்படி ஒன்றும் இல்லை.
இல்லை, மோகதாச வர வர இந்த போலீஸ்காரன் இப்போ அவங்க கூட நிப்பாட்டிட்டாரு.
சரிங்க, இப்போ உங்களுக்கு என்ன தேவை, என்ன டிமாண்டாக இருக்குது இந்த ஏரியாவில் உங்களுக்கு? உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கா இந்த இடத்துல?
எல்லா வசதி இருக்கு. அரிசி மட்டும் வசதி இல்லை.
ஏன் ரேஷன் கடை இல்லையா உங்களுக்கு?
ரேஷன் கார்டு இருக்கு. கடையில் போனாக்கா 40 ரூபா 50 ரூபா வாங்குற ஒரு கிலோ அரிசிக்கு.
கடையில் ரேஷன் கடையில்?
ரேஷன் கடையில் ஃப்ரீ அரிசி.
அது கிடைக்குது இல்ல?
அது கிடைக்குது. மாதம் வந்துட்டு அது பத்தாம இருக்குது இப்போ அரிசி.
ஓ, சரி சரி சரி.
இப்போ ஒரு வீட்டில் வந்துட்டு 10 பேர் 5 பேர் அப்படி ஒரு வீட்டில் இருக்காங்க. அது கூட இல்லாமல் ஆயிடுச்சு இப்போ.
சரி, நீங்கள் ஏன் இன்னும் மலையிலே வாழணும்னு ஆசைப்படுறீங்க? ஏன் இன்னும் கீழே சமதள பரப்புக்கெல்லாம் வர மாட்டேங்கிறீங்க? பிளைன்ஸ் ஏரியா, கோயம்புத்தூர் அந்த மாதிரி ஊர்களுக்குலாம் ஏன் வர மாட்டேங்கிறீங்க? வந்திருக்கீங்களா?
வந்திருக்கோம். அப்படி நம்ம பின்ன வந்திருக்கோம். அப்படி டூர் வர மாதிரி தான் வந்திருக்கோம். டூர் வர மாதிரி தான் வந்திருக்கோம். இல்லைன்னா வரமாட்டோம். நம்ம ஏற கூடலூரும் பின்ன இந்த ஓவாலி அப்புறம் தான் வருவோம்.
ஓவாலி தான் அதிகபட்சமாகவே வர்றதா நீங்கள்?
வர்றது. வேற எந்த ஊருக்கு?
ஓவாலிக்கு தான் அதிகபட்சமாக வர்றதேவா? கூடலூர் போயிருக்கீங்களா?
கூடலூர் வார வாரம் போயிடுவோம்.
ஓகே, குன்னூருக்கு, ஊட்டிக்கு?
ஊட்டிக்கு ஒன்றும் போகிறதில்ல.
ஊட்டி போறதில்ல.
Dai, adin da dai belki dai. Ati blue dai. Tea blue dai.
வா.
Ba what dai.
வீடியோல டிவி
இங்க வா.
Dai.
இருக்காங்க.
சரி, ஓகே.
சரி, போலாமா?
நீங்களும் பேசுங்க.
பயப்படுறாரு இவரு.
இல்ல, இல்ல, பயம் இல்லை.
போலாமா போலாமான்றாரு.
எல்லாரும் பயப்படுறாங்க. புதிய ஆளுங்க வந்துட்டு பயப்படுறாங்க. சரி, போலாம் சார்.
சரி, உங்க கல்யாண முறைகள் பத்தி சொல்லுங்க.
கல்யாணம் வந்துட்டு நம்ம தாலி ஒன்று கட்ட மாட்டோம். வெத்தலை பாக்கு அதான் கொடுப்போம்.
சரி.
கல்யாணம் இந்த தாலி கோயிலில் போயிட்டு கட்டுறது ஒன்றும் இல்லை. இதை இப்போ நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமாம்.
அந்த கோயிலில் வந்துட்டு அப்படி அதில் போயிட்டு பெரிய ஆளுங்க இருக்காங்க. அதில் போயிட்டு வெத்தலை பாக்கு கொடுத்துட்டு அப்போ கல்யாணம் பண்ணுவாங்க.
வெத்தலை பாக்குன்னா நீங்க வந்து பொண்ணுகிட்ட கொடுக்கறதா வெத்தலை பாக்க?
பொண்ணும் பையனும் ஆளுங்க. நம்ம இப்போ பெரிய ஆளுங்க இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வெத்தலை பாக்கெல்லாம் அவங்க தான் கொடுக்கணும். பொண்ணும் பையனும்.
சரி, வெத்தலை கொடுத்துட்டு அதோட முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிச்சு.
அதுக்கப்புறம் கல்யாணம், தாலி கட்டுறது, மாலை மாத்துறது அதெல்லாம் எதுவும் கிடையாது.
அது ஒன்றும் இல்லை. அது இல்லை.
அப்படியே விருப்பப்பட்டு அப்படியே வாழ்ந்துக்க வேண்டியதுதான்.
அது தாலி ஒன்றும் இல்லை.
ஆஹா. ஆ.
தாலி கட்ட முடியாது.
ஆ.
தாலி கட்ட முடியாது.
குழந்தைகள்லாம் எத்தனை எத்தனை குழந்தைகள் இருந்து இங்கே பெற்றுக்கிறாங்க? 2 குழந்தை 3 குழந்தை பெற்றுக்கிறாங்களா, இல்லை அதுக்கு மேலே பெற்றுக்கிறாங்களா, இல்லை அதுக்கு கீழே பெற்றுக்கிறாங்களா? குழந்தை பெற்றுக்கிறதெல்லாம்
3 4 எல்லாம் இருக்கும்.
3 4 குழந்தைங்க தான் இங்கே. ஆ. இந்த ஊரில் மொத்தம் எத்தனை பேர் இருப்பீங்க மக்கள் தொகை?
ஒரு 100க்கு மேலே இருக்கும்.
100 பேர்.
100 பேர்.
100 குடும்பமா 100 பேரா?
48 குடும்பம் இருந்துச்சு. இப்போ 50 குடும்பம், 50 சில்லறை இருக்கு. 50 வீடு.
50 வீடு இருக்கு. நீங்க அந்த டான்ஸ், அந்த பழைய டான்ஸ் நீங்க ஆடுவீங்களா ரவுண்டா? அது நீங்க ஆடுவீங்களா?
அதான் இப்போ அதை உண்டாக்கிட்டு அவ எப்போ வராங்க, எப்போ சொல்கிறாங்கன்னு தெரியல.
ஆ.
இது கோயில் சரி பண்ணால் பின்ன ஒரு சாமி இருக்குது.
ஆ. ஆ.
பெரிய பெரிய சாமிங்க.
ஆ.
அவங்க எல்லாம் பழைய காலத்தில் இங்கே தான் கோயில் இருந்துச்சு.
ஆ.
அப்போ பெரிய பெரிய ஆளுங்க இருந்தாங்க.
ஆ.
அப்போ வெளியா இங்கே அதான் அந்த பில்லு வீட்டுக்கு.
ம். ம். ஆமாம், அது ஆ.
அங்கே தான் கோயில் இருந்துச்சு.
ஆ.
ஆனை உடச்சிச்சு.
ஆ.
அதோட பின்ன அங்கே நிப்பாட்டிட்டோம்.
ஆ.
அப்போ பெரிய பெரிய ஆளுங்க இருந்தாங்க.
ஆ.
இங்கே எங்கள் எஸ்டேட்டில் மேய்ச்சரு.
ம்.
ஒன்றாம் பெரிய மேய்ச்சர் அவர்.
ம்.
அப்போ அவங்க அதோட நிப்பாட்டிட்டாங்க. பின்ன இந்த இதில் அந்த நீங்கள் சொன்னீங்க ஆடுறங்க.
ஆமாம்.
அது பின்ன அதோட நிப்பாட்டின்னு பின்ன இருக்கிறது இல்லை.
ம். அதாவது அந்த வீட்டில் இருந்தவங்கள யானை வந்து அடிச்சிருச்சா?
அடிச்சிச்சு.
அதுல இருந்து அந்த டான்ஸ் நீங்க அந்த ரவுண்டா நின்று டான்ஸ் ஆடுறதை நிறுத்திட்டீங்க.
அந்த நிறுத்திட்டாங்க.
ஆ.
அதோட அது ஒரு 10-30 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
எத்தனை வருஷம் ஆச்சு அது? 30 வருஷமா இப்போ டான்ஸே ஆடுறது இல்லையா நைட்ல?
ம்.
அந்த நீங்க எல்லாம் ரவுண்டா நின்றுட்டு எல்லாம் லேடிஸ் ஜென்ஸ் எல்லாரும் ரவுண்டா நின்றுட்டு ஆடுவாங்க இல்ல?
இல்லை இல்லை. இல்லை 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 இல்லை.
அது இப்போ ஆடுறதே இல்லை.
அது இல்லை.
அந்த இது அடிப்பாங்களே, அதுன்னா அது பேர் என்னமோ சொன்னாங்க எனக்கு அங்க.
இதான் இப்படி கொட்டு.
ஆ, கொட்டடிக்கிறது ஒன்று அடிப்பாங்க.
ம்.
அது அந்த ஒரு இது ஊத்துறது அதெல்லாம் இல்லை.
பீப்படி. ம். அதெல்லாம் எல்லாம் பண்ணுறதில்ல.
இருக்கு, ஆனா நீங்க பண்றது இல்ல. 30 வருஷமா பண்றது இல்லையா?
30 35 மேலே ஆச்சு. 30க்கு மேலே ஆச்சு அது.
ஓ, ஏன் இத்தனை வருஷமா சாமி கும்பிடாம இருக்கீங்க? அது சாமி கும்பிட்டு முடிச்சு சந்தோஷத்துக்காக நீங்க ஆடுறது தானே?
ம். ஆமாம் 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 ஆமாம்.
அப்படிதானே? அது ஏன் இத்தனை வருஷமா ஏன் பண்ணாம இருக்கீங்க? அந்த ஒருத்தர் இறந்தனால இத்தனை வருஷமா பண்ணாம இருக்கீங்களா?
அது ஆனை உடச்சனால.
ஆனை உடைச்சிருச்சா?
உடச்சனால. ம்.
அதுதான் ஃபர்ஸ்ட் சாமி கும்பிடுறதா இருந்ததா?
அங்கே தான் இருந்தது.
ஓ.
அப்போ அதனால் அது நிப்பாட்டிட்டோம். போலாமாண்ணா?
அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ எடுத்தோம்ல, அந்த இடம் மாதிரி இங்கே ஏற்கனவே ஒரு பழைய இடம் ஒன்று இருந்திருக்குது. அந்த இடத்த வந்து சாமி வச்சு அந்த இடத்த கும்பிட்டு இருந்திருக்காங்க. அதை வந்து யானை வந்து உடச்சிருச்சான். யானை உடச்சதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷமா இந்த பக்கம் அவங்களோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் ஒன்று இருக்குது. நான் இருளாஸோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அந்த மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு ட்ரெடிஷ்னல் டான்ஸ் இருக்குது. அந்த டான்ஸ், அந்த கலாச்சாரத்தை அதை அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க 30-35 வருஷமா. இப்போ தான் அந்த மறுபடியும் அந்த கோயில் எடுத்து கட்டிட்டு இருக்கிறாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த சாமி எடுத்து வச்சு மறுபடியும் டான்ஸ் எல்லாம் ஆடி கொண்டாடுவீங்க இல்லை?
சாமியை எடுத்து
இப்போ தான் அந்த நம்ம பார்த்துட்டு இருக்கிறப்ப மிஷின்லாம் ஓடிட்டு இருந்துச்சு, அந்த கோயிலுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் திருவிழா எடுக்கிறதுக்காக முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. வந்து இருளாஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட போய் மெட்டுக்கல்னு ஒரு இடம் இருந்துச்சு. கோத்தகிரியில இருந்து கீழே இறங்குறது மெட்டுக்கல்னு சொல்லிட்டு அந்த மெட்டுக்கல்ல போய் அவங்கள பற்றின இது எடுத்தேன். அப்போ அவங்க தான் வந்து இந்த மாதிரி அதில் வந்து உங்களோட இதை சார்ந்த ஒருத்தர் வந்திருந்தார். அவர் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அவர் பேர் ஞாபகம் இல்லை. அவர் தான் வந்து எங்களோட இதுன்னு சொல்லிட்டு உங்களை பற்றின நிறையா டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தார். அதில் தான் தெரிஞ்சுக்கிட்டு சரி அடுத்து வந்து உங்களை பற்றி ஒரு வீடியோ இருக்குன்னு சொல்லி வந்தது. இப்போ நீங்கள் அந்த உங்களோட இறந்தவங்க இருப்பாங்கல்ல, இறந்தவங்க அப்படியே விட்டுருங்க, உங்களோட இறந்தவங்க இருக்காங்கல்ல, அந்த இறந்தவங்களை அடக்கம் பண்ணுற முறையை பற்றி சொல்லுங்களேன். நீங்கள் எப்படி அடக்கம் பண்ணுவீங்கன்னு?
நம்ம அடக்கம் பண்ணுறது பின்ன கொண்டு போவோம். பின்ன பெட்டொன்றும் இல்லை, பாயும் பின்ன இந்த மாதிரி குச்சி தான் ரெண்டு இது வச்சுட்டு வடக்கு வச்சு தான் கொண்டு போவோம். அதுதான்
எடுத்துகிட்டு போய் குழி தோண்டி
குழி தோண்டி 6 அடி.
எப்படி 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 நீட்டமாக படுக்கிற மாதிரிக்கு புதைப்பீங்களா, உட்கார வச்சு புதைப்பீங்களா?
உட்கார ஒன்றும் இல்லை, படுக்க வச்சுக்கலாம்.
ஆனால் உங்கள் இதில் ஒரு ஆள் வந்து என்னை உட்கார வச்சு புதைப்பாங்க அப்படின்னாங்க.
இல்லை இல்லை,
உட்கார வச்சு புதைப்பாங்க. அதுவும் இறந்தவங்க இடத்துலையே மறுபடியும் அதே குழியில தான் தோண்டுவாங்க. அதுக்கு முன்னாடி அந்த எலும்புகள்லாம் இருந்தால் தனியாக எடுத்து மூட்டை கட்டி வைப்பேன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, அதெல்லாம் போய்.
அப்படியா?
அதெல்லாம் போய்.
இது இருளர்கள் பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்துகிட்டு இருந்தப்போ எனக்கு அவங்க சொன்னது. அதனால தான் சரி உங்கள்கிட்டயே வந்து மறுபடியும் அந்த இன்டர்வியூ எடுத்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். அந்த மாதிரி செய்கிற மக்கள் யாராக இருக்கும்?
அது நம்மளுக்கு தெரியாது,
தெரியல. ஆனால் அவங்களும் மலைவாழ் மக்கள் தான். ஆனால் யார் என்னன்னு தெரியல. அவங்க சொன்ன எனக்கு கருத்து இதுதான் சொன்னாங்க. இப்போ இறந்தாங்கன்னா நம்ம எல்லாம் படுக்க வச்சு புதைப்போம்ல, 6 அடி குழி எடுத்து படுக்க வச்சு புதைப்போம். அவங்கள உட்காந்த வரைக்கும் அப்படியே புதைச்சிருவாங்களாம்.
இல்லை இல்லை இல்லை, இப்போ குழி எடுப்போம் நம்ம, இப்போ ஒரு கயிறு எடுப்போம், அதை படுக்கிற மாதிரிக்கு ஒரு நீட்டாக ஒரு கயிறு எடுத்துட்டு கரெக்டாக அந்த குழி எடுப்போம். குழி எடுத்துட்டு அதில் படுக்க வச்சிருவோம். பாயும் பின்ன துணி பின்ன 3 இதில் அரிசி போடுவோம். பின்ன அரிசி போட்டு மஞ்சள் நீராட்டம், அவ்வளோதான்.
உள்ளுக்குள்ள அவங்க பயன்படுத்தின பொருள் ஏதாவது போட்டு மூடிடுவீங்களா?
எப்படி
அவங்க என்னென்னலாம் பொருள் வச்சு பயன்படுத்தினாங்களோ
அதெல்லாம் இப்போ போடுவோம். அந்த பழைய வேஸ்ட்டு அதெல்லாம் கொண்டு போய் அதில் போட்டுருவோம்.
ஓகே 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 ஓகே, சரி. இது கொஞ்சம் வருத்தமான ஒரு வீடியோ தான். ஏன்னா நம்ம அவங்களோட வாழ்வாதாரம்லாம் எப்படி இருக்குது, வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, அவங்கள பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு உள்ளே போனோம். பட் அங்கே இருக்கவங்க யாருமே வந்து உள்ளுக்குள்ள நம்மளை அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. பேச விட மாட்டேங்கிறாங்க. பேச விட மாட்டேங்கிறாங்க, பேசவும் மாட்டேங்கிறாங்க. உள்ளுக்குள்ள நிறைய இடங்களுக்குள்ள இந்த இடத்துக்கு வரக்கூடாது, அந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு தனியாகவே ஒதுக்குறாங்க. யாரும் வெளியாட்கள் யாரும் உள்ள ஊருக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. ஒரே ஒருத்தர் தான் தெரிஞ்சவராக இருந்தார். அவரை வச்சு தான் நிறையா மூவ் பண்ணி பார்த்தோம். ஆனால் ரெண்டு மூணு பேர் தான் பேசினாங்க. அதுக்கு மேலே யாரும் வயசு பசங்க கூட இங்கே யாரும் பேச விரும்புறதில்ல. அது என்ன காரணம்னு கேட்டால் காரணமும் சொல்ல மாட்டாங்க. அட்லீஸ்ட் நமக்கு ஒரு காரணம் தெரிஞ்சாவது அது என்னன்றது நம்ம முடிவு பண்ணிக்கலாம். பட் இங்கே இருக்கவங்க யாரும் பேசவே மாட்டேங்கிறாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. பட் ஓகே, முடிஞ்ச வரைக்கும் நம்ம எடுத்திருக்கோம்னு நினைக்கிறோம். இந்த ட்ரிப் வந்த ஜேர்னியில் நிறையா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோ இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்லேருந்து சரியாக 150 கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு நாங்கள் வர்றதுக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். பட்டு வந்ததுக்கான பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி ஒன்றும் இல்லை தான். பட் போன தடவை இருளாஸ் பற்றி நான் டீட்டெயிலாக எடுத்தோம். இந்த தடவை குறும்பர்கள் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எடுக்கலான்னு பார்த்தோம், எடுக்க முடியல. ஆனால் இன்னொரு குறும்பர்கள் இருக்கிற இடத்துல போயிட்டு இன்னும் கொஞ்சம் தெளிவாக டீட்டெயிலாக எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ அதை டீட்டெயிலாக எடுத்துகிட்டு நம்ம அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். Thank you, thanks for வாட்சிங்.